அஜித் பெரிய ஹீரோதான், அதற்காக சிவகார்த்திகேயனை இப்படி மட்டம் தட்டலாமா? எல்லாம் குட் பேட் அக்லி வந்தா தெரியும். Sivakarthikeyan நடிப்பில் சமீபத்தில் வெளியான அமரன் திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மாபெரும் வெற்றியை பெற்றது. இந்த மெகா ஹிட் வெற்றியின் பின்னணியில் தற்போது அவர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகி வரும் பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். அதே நேரத்தில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி என்ற புதிய படத்திலும் அவர் நடித்துள்ளார். இந்த இரண்டு படங்களும் சிவகார்த்திகேயனின் திரையுலக வாழ்க்கையில் மிக முக்கியமான ஹிட் படங்களாக அமையும் என கருதப்படுகிறது. இந்நிலையில் சிவகார்த்திகேயனை பற்றி பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் ஒரு வலைதள கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவரின் நடிப்பு மற்றும் வளர்ச்சி குறித்து தீவிரமாகவும் துள்ளலாகவும் கருத்து தெரிவித்துள்ளார். Kollywood டின் இப்போதைய டாப் ஹீரோக்களில் ஒருவராக வளர்ந்திருக்கிறார் Sivakarthikeyan. ஆரம்பத்தில் கடுமையான எதிர்ப்புகளையும் ட்ரோல்களையும் சந்தித்த அவர் இப்போது விமர்சித்தவர்களின் வாயை அடைத்திருக்கிறார். பத்து படங்களுக்குள் காணாமல் போய்விடுவார் என்று ஆருடம் கூறியவர்கள் எல்லாம் இப்போது எங்கு இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவரது வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது. அவருக்கு என்று பெரும் ரசிகர் பட்டாளமே உருவாகி இருக்கிறது. அதேபோல் விஜய் நடித்த கோட் படத்தில் எஸ் கே கேமியோ ரோல் செய்திருந்தார். அப்போது விஜய் அவரது கையில் துப்பாக்கியை கொடுத்து பேசும் வசனம் அப்படியே சிவாவுக்கு பொருந்தி போவதாக அவரது ரசிகர்கள் கூறுகிறார்கள். அதற்கு ஏற்றபடிதான் அவரின் படங்களுடைய ரிசல்ட்டும் இருக்கிறது. கடைசியாக வெளியான அமரன் திரைப்படம் கூட முன்னூறு கோடி ரூபாய் வரை உலகம் முழுவதும் வசூல் செய்து சாதனை படைத்தது. இதனால் அவர்தான் இப்போதைக்கு பெரிய கமர்ஷியல் ஹீரோக்களில் ஒருவராக திகழ்கிறார். முக்கியமாக கடந்த வருடம் சூர்யா, தனுஷ் உள்ளிட்டோர் நடித்த படங்கள் எல்லாம் படு மோசமான தோல்வியை சந்தித்தன. வசூலும் பெரிதாக செய்யவில்லை. ஆனால் சிவாவோ கடந்த வருடத்தில் அமரன் என்ற மெகா ஹிட் படத்தை கொடுத்து விட்டார். இதனால் அவரது சம்பளமும் படு வேகமாக உயர்ந்திருக்கிறது. இப்போது அவர் தனது சம்பளமாக ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் பெறுகிறார் என்று ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அமரன் படத்தை முடித்திருக்கும் Sivakarthikeyan இப்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். அதில் அவருடன் ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்டோரும் நடிக்கிறார்கள். இந்த படம் தவிர்த்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். மேலும் வெங்கட் பிரபு இயக்கத்திலும் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்திலும் ஒரு படத்தில் அவர் நடிக்க வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கிடையே விஜய் சினிமாவிலிருந்து ஒதுங்கவிருக்கிறார். அஜித்தும் கார் ரேஸில் கவனம் செலுத்தும் நேரத்தில் சினிமாவில் நடிக்க மாட்டேன் என்று தெரிவித்து விட்டார். இதனால் விஜய் மற்றும் அஜித் ஆகியோரின் இடத்தை சிவா பிடித்து விடுவார் என்று எஸ்கேவின் ரசிகர்களில் ஒரு தரப்பினர் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, அவரது ரசிகர்களில் இன்னொரு தரப்பினரோ அஜித்துக்கு போட்டியாக Sivakarthikeyan தான் இனி விஜய் இடத்தில் இருப்பார் என்றும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்நிலையில் இது குறித்து பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், அஜித் கிட்ட கூட சிவகார்த்திகேயனால் வர முடியாது, அஜித்துக்கு இருக்கும் கூட்டத்தை யாராலும் குறைக்க முடியாது, முக்கியமாக அஜித்துக்கு போட்டி விஜய் தான், சிவாவெல்லாம் கிடையாது.
அதேபோல் விடாமுயற்சி படம் தோல்வியடைந்தது உண்மைதான். ஆனால் குட் பேட் அக்லி ஹிட் அடித்தால் நிலைமையே வேறு. முடிந்தால் குட் பேட் அக்லி படத்தோடு போட்டி போட சொல்லுங்கள் பார்ப்போம் என்றார். இதைதான் ரசிகர்கள் அஜித் பெரிய ஹீரோதான், அதற்காக சிவகார்த்திகேயனை இப்படி மட்டம் தட்டலாமா? எல்லாம் குட் பேட் அக்லி வந்தா தெரியும் என்று கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர்.